கரண்டாக பேரன் கார்பனும் ரோமன் ரெயின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2019 டு அந்த 2020 அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டோரி லைன் பண்ணியிருப்பாங்க. சூப்பர்னு என் வாயில வரக்கூடாது, வாயில வந்து செருப்பால் அடிங்க. அது வந்து சூப்பரான ஸ்டோரி லைன் கிடையாது, ஒரு நார்மலான ஸ்டோரி லைன். ஸோ அந்த ஸ்டோரி லைன் ரிலேட்டட் பண்ணி கரெக்டாக பேரன் கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பண்ணியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல ரோமன் ரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லுக்கிமியா பேட்டில் முடிச்சுட்டு வந்திருப்பார்ல. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா WWE சைட்லேருந்து ஸோ ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்களாமா. பட் இருந்தாலும் அதை நான் ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி நம்மளோட பேரன் கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ரீசெண்டாக பஸ்டட் ஓப்பன் ரேடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் பேரன் கார்பன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ WWE கூட WWE என்ன சொன்னாங்கன்னா, ஸோ அப்போ வரைக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் பேரன் கார்பனும் ஃபியூட் போகிற நேரில் பேரன் கார்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த லுக்கிமியா பேட்டில் பற்றி கொஞ்சம் அவரை வந்து ஸோ மார்க் பண்ணி பேசுங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்களாமா. பட் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேரன் கார்பின் இந்த விஷயத்தை என்னால் பண்ண முடியாதுன்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணியிருக்காராமா. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ்னு எடுக்கிறதுல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணி வந்திருக்கான். அந்த இடத்துல இதை வந்து நான் மார்க் பண்ணுறது வந்து நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான பேட்டில் கிடையாது, ரொம்ப டஃப்பான பேட்டில்ன்ற கூட. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை மார்க் பண்ணி என்னால் பேச முடியாதுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேரன் கார்பின் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காருமா. இந்த விஷயத்தில் அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்.